இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். விலகி போகாதிருங்கள் என்ற வார்த்தையை குயவனே என்ற நிகழ்விலே நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் நெகேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 17ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைத்து கொண்டு வந்தபோது அவர் வெகு திரளாக காணப்பட்டார்கள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது மோசே கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் 6 லட்சத்திற்கு அதிகமான புருஷர்களை அடிமைத்தனத்திலிருந்து வெளியே அழைத்து வந்தார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அப்படி அழைத்து வரப்பட்டவர்கள் அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் ஆண்டவர் அவர்களை பலமாய் நிரப்பினார். என்றாலும் அவர்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க மனதில்லாமலும் அவர்களிடத்திலே கர்த்தராகிய ஆண்டவர் செய்த அற்புதங்களை நினையாமலும் போய் தங்கள் கழுத்தை கடினப்படுத்தி தங்கள் அடிமைத்தனத்திற்கே திரும்பும்படிக்கு அவர்கள் கலகம் பண்ணி தங்களுக்கென்று ஒரு தலைவனை ஏற்படுத்தினார்கள். ஆகிலும் நம்முடைய ஆண்டவராகிய தேவன் வெகுவாய் மன்னிக்கிறவரும் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மகா கிருபையும் உள்ளவருமான தேவனாகிய கர்த்தர் அவர்களை கைவிடவில்லை என்பதை நாம் பரிசுத்த வார்த்தையிலே ஆழமாய் அறிந்து கொள்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய ஆவியானவர் உன்னுடைய வாழ்க்கையிலே செய்த உபகாரங்களை நீ எண்ணிப்பார். கர்த்தருடைய வாழ்க்கையிலே செய்த அற்புதங்களை நீ எண்ணிப்பார். கர்த்தருடைய வாழ்க்கையிலே உனக்கென்று அடிக்கடி கொடுத்து கொண்டிருக்கின்ற தேவ வார்த்தைகளை நீ எண்ணிப்பார். இவையெல்லாம் எண்ணி பார்த்து நீ கர்த்தரண்டை திரும்புவதற்கு பதிலாக கடினமான கழுத்தை உடையவர்களாக, கர்த்தருடைய வசனத்தை கேட்க மனதில்லாதவர்களாக, கர்த்தருக்கு விரோதமாய் கலகம் பண்ணுகிறவர்களாக நம்மில் அநேகர் காணப்படுகிறோம். என்றாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் மன்னிக்கிறவர், அவர் இரக்கமுடையவர், அவர் மன உருக்கமுடையவர், அவர் நீடிய சாந்தம் உடையவர், கர்த்தராகிய ஆண்டவர் மகா கிருபை உள்ளவர், அவர் உங்களை கைவிட மாட்டார் என்று வசனம் சொல்லுகிறது. எனவே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது கிருபை பெருகும்படிக்கு பாவத்தில் நிலை நிற்கலாமோ என்று அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவருடைய மகா கிருபை உங்கள் மீது காணப்படும்படியாய் நீங்கள் கர்த்தரண்டை திரும்பிக் கொள்ளுங்கள், கர்த்தரை விட்டு விலகாதிருங்கள். உங்கள் செய்கைகளினாலே, உங்களுடைய வார்த்தைகளினாலே, உங்களுடைய இருதயத்தின் யோசனைகளினாலே நீங்கள் கர்த்தரை விட்டு தூரம் போகாதபடிக்கு, சோரம் போகாதபடிக்கு, விலகி போகாதபடிக்கு உங்களை காத்துக் கொள்ளுங்கள். அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மகா பெரிய கிருபையும் உள்ளவராக இருக்கிறார். அவரண்டை திரும்புங்கள், அவர் உங்களை கைவிடுவதில்லை. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.